வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நமக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க buymote mobile app என்ற நிறுவனத்தார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோயம்புத்தூர் மாவட்டம் உடுமலையிலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலைகளின் பெரும் தொடர்களில் தென் திசை நோக்கி பரவியுள்ள ஆனைமலைகளில் இருக்கின்ற திருமூர்த்தி மலையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த திருமூர்த்தி மலை பார்த்திங்க அப்படின்னா சுமார் ரெண்டாயிரம் வருடம் பழமையான மலை என்று ஒரு தகவல் இருக்குது நமக்கு. கைலாயத்தில் நடந்த இறைவனின் திருமண கோலத்தை குருமுனி அகத்தியர் கண்டு வணங்கிய இடமே இந்த பஞ்சலிங்கம் என்று வழங்கப்படுகின்ற திருமூர்த்தி மலை. இதற்கான வரலாற்று சிறப்பு என்ன அப்படின்னா, அத்திரி மகரிஷி என்ற மாமுனிவர் வெளியே சென்றபோது மும்மூர்த்திகள் மூன்று பேரும் சேர்ந்து வந்து அனுசுயா அன்னையிடம் வந்து தங்களுக்கு நிர்வாண பிச்சை இடுமாறு வேண்டியிருக்கின்றனர். அனுசுயா தேவியும் தனது கணவரை மனதில் நினைத்து கொண்டு மூன்று மும்மூர்த்திகள் மீது தீர்த்தத்தை தெளித்து அவர்களை குழந்தைகளாக்கி அதற்கு பின்பு நிர்வாணமாக அவர்களுக்கு பாலூட்டி வேண்டுதலை நிறைவேற்றிய இடமே இந்த மாபெரும் திருமூர்த்தி மலை என்பது வரலாறு. இங்கே தேவியாக குழந்தையாக மாறிய மும்மூர்த்திகளும் இந்த தலத்தில் எட்டுக்கால் மண்டபத்தில் அருகில் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது அருகில் உள்ள சஞ்ச மலையிலிருந்து கல் ஒன்று உருண்டு வந்து அங்கு பட்டாரசி தேவகன்னி, பத்மகன்னி, சிந்துகன்னி, அகஜாகன்னி, வனகன்னி, சுமதிகன்னி என்ற சப்த கன்னியர் ஏழு விரலி மஞ்சளை வைத்து உருண்டு வந்த அந்த கல்லை தடுத்து நிறுத்தி விளையாடி கொண்டிருந்த குழந்தைகளை காப்பாற்றினார்கள் என்பது ஒரு ஐதீகமாக வரலாறாக நமக்கு தெரிவிக்கின்றனர். அப்படி உருண்டு வந்த கல்லிலேயே மும்மூர்த்திகளும் ஐக்கியமாகிவிட்டனர் என்பதும் வரலாறு உள்ளது. குழந்தை இல்லாதவர்கள் இந்த தலத்தில் நீராடி சப்த கன்னிகளை வழிபட குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதும், குழந்தை பேர் இல்லாத பெண்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்குள்ள விநாயகர் ஆலயத்தின் முன்பு வரடிகள் என்ற கல்லின் மீது அமர்ந்து அக்கல்லின் மீது தேங்காய் பழம் வைத்து அந்த கல்லை இரு கைகளால் பிடித்து மனதார வழிபட்டால் அவர்களுக்கு குழந்தை பேறு நிச்சயம் என்பதும் பலன் பெற்றவர்கள் நிறைய பேர் சொல்கின்றனர். இங்குள்ள சிவபெருமானுக்கு மும்மூர்த்தி ஆண்டவர், அமலலிங்கேஸ்வரர் என்ற பெயர்களும் உள்ளது. அத்திரி மகரிஷியின் மனைவி அனுசுயா தேவி நிர்வாணமாக வந்து குழந்தைகளை குழந்தை வடிவமாக மாற்றி உணவளித்தால் தலம் அமலலிங்கேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றது. மும்மூர்த்திகளும் சிறிய குன்றில் சுயம்புவாக அருள்பாலிக்கின்றனர். இது ஒரு குடைவரை கோயில் ஆகும்.
இங்குள்ள மும்மூர்த்திகளுக்கு பக்தர்கள் சந்தனத்தை வாங்கி வந்து மும்மூர்த்திகளின் மேல் எழிந்து வழிபட்டு செல்கின்றனர். அந்த சந்தனம் மும்மூர்த்திகளின் நெற்றியில் விழுந்தால் தாம் நினைத்த காரியம் உடனே நடக்கும் என்பதும் ஐதீகம். இது இந்த கோயிலுடைய வரலாறு. இங்கு ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமையில் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து இந்த சிவபெருமானையும் இங்கே அமர்ந்துள்ள முருகப்பெருமான், விநாயகப் பெருமான் ஆகிய கடவுள்களை வழிபட்டு குடும்பத்தோடு அங்கே உள்ள அருவியிலும் ஆற்றிலும் குளித்து மகிழ்ந்து விளையாடி செல்வதற்கான ஒரு அருமையான கோயில் திருக்கோயில். மலைவாஸ்தலத்தில் ஒட்டி அமைந்துள்ள இந்த திருமூர்த்தி மலை ஒரு சிறந்த பொழுதுபோக்கு அம்சமாகவும் திகழ்கின்றது. மேலும் இங்கே நீங்கள் திரைப்படத்தில் நிறைய திரைப்படத்தில் இந்த கோயிலையும் கோயிலுடைய அமைப்புகளையும் கண்டறியலாம். உதாரணமாக மேட்டுக்குடி, சொக்கத்தங்கம் போன்ற புகழ்பெற்ற திரைப்படங்கள் இங்கே அருமையாக எடுத்திருப்பார்கள். அனைவரும் வந்து கண்டுகளித்து இறைவனை வணங்கி செல்லும் ஒரு அருமையான இடமாக இந்த கோயில் திகழ்கிறது. அனைவரும் வந்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி.